பிரதேசமாக களுத்துறை மாவட்டத்தை பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அங்கு சென்று பார்த்தால் எல்லோருடைய கரங்களிலும் பொருளாதாரம் தவழுகிறது என்றால் ஒவ்வொரு கற்களும் லட்சக்கணக்கில். உங்களுக்கு ஒன்று தெரியுமா சகோதரர்களே? நம்முடைய இந்த ஆற்றங்கரையில் கூட வேறுவலையைச் சேர்ந்த சகோதரர்கள் அந்த மாணிக்கக்கல் இருக்கின்றதா இல்லையா என்பதை வந்து பார்த்தார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். பொருளாதாரத்தை தேடுகிற விடயத்தில் நாங்கள் ஆர்வமில்லாதவர்களாக இருக்கிறோம், நாங்கள் சோம்பேறித்தனம் உள்ளவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், எனக்கு கவலை இல்லாத வாழ்க்கையை தாயா அல்லாஹ். வல் இருக்கின்ற பெரும் பெரும் தனவந்தர்கள் பெரிய அளவிலான முதலீடுகளை செய்து இருபது ஏக்கர், முப்பது ஏக்கர், நாற்பது, ஐம்பது என்பதாக அந்த காணிகளை விலைக்கு வாங்கி அதில் கால்நடை வளர்ப்புகளை செய்வதற்கு முன்வந்திருக்கின்ற தருணத்தில் காணி வளங்களை வைத்துக் கொண்டு, கனிம வளங்களை வைத்துக் கொண்டு எந்த விதமான முயற்சியும் இல்லாதவர்களாக நம் பிரதேசத்தில் இருக்கின்ற பலர் வீட்டுக்குள் முடங்கி போயிருக்கின்ற இந்த சூழலை அவதானிக்கிற நேரத்தில் இஸ்லாத்தை படிக்கவில்லையே என்கிற அந்த நிலையை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். இஸ்லாம் சொல்லுகிறது, நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கியமான கடமை, நீங்கள் எப்படி உண்ணுகிறீர்களோ அப்படி உண்ண கொடுக்க வேண்டும். நீங்கள் எப்படி ஆடை அணிகிறீர்களோ அது போன்ற ஆடைகளை அணிவிக்க வேண்டும். உங்களுடைய சந்தோஷங்களில் எல்லாம் எல்லா சந்தோஷங்களிலும் அவளுக்கு பங்கிருக்கிறது என்பதாக இஸ்லாம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நிறைய டிவோர்ஸ்களை, நிறைய இந்த குடும்ப பிரிவுகள் எதனால் வருகிறது தெரியுமா? குடும்பத்தின் அங்கத்தவர்களாக இருக்கின்றவர்கள் உழைக்க தவறி விடுகிறார்கள். வீட்டுக்குள் மனைவி, மனைவிக்கான தேவைகள் நிறைய இருக்கிறது. மனைவி ஆடை எடுக்க வேண்டும், வீட்டில் பணம் இல்லை. உண்ண வேண்டும், பணம் இல்லை. இன்னொரு என்ன தேவைகள், பணம் இல்லை. ஒரு நாள் பொறுப்பால் இரு நாள் பொறுக்கலாம், ஒரு மாதம், ஒரு வருடம். தீர்வு வரவே இல்லை என்றால் செத்து மடிவதா அல்லது மாற்றீடான வழியை தேடுவதா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைப்பு இல்லாத காரணத்தினூடாக எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து சின்னாபின்னமாகி நடுத்தரவுக்கு வந்து வீட்டில் இருக்கின்ற பெண் பிள்ளைகள் தங்களுடைய உடம்புகளை விற்கின்ற அளவுக்கு சமூகத்திலே முன் வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் உழைப்பில்லாமல் இந்த சமூகம் காட்டிய பிரச்சனைகள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி அல்லாஹ் போதுமானவன். அந்த குடும்பத்தில் ஏழ்மை இருந்தால் அல்லாஹ் அந்த குடும்பத்தினுடைய ஏழ்மையை இல்லாமலாக்க வேண்டும் என்ற துஆவை செய்யலாம். பதுளை பதுளை பிரதேசத்திலே தரம் பதினோரா பதினோராம் ஆண்டு கல்வி கற்கின்ற ஒரு மாணவி கல்விக்கூடம் செல்லுகிறாள். படித்தால் நீங்க என்ன செய்யலாம்? இந்த சாதாரண தர பரீட்சையில் நல்ல பெறுபேறுகளை எடுக்கலாம். வீட்டுக்கு போறாள். வீட்டுக்கு போய் உம்மாட்ட சொல்றாள், உம்மா நான் ஓயல் படிக்கிறேன், நான் அதிக புள்ளிகளை எடுக்க வேண்டும், நான் கணித வகுப்புக்கு செல்லுவதற்கு எனக்கு மாதாந்த பணம் தேவை. உம்மா ஒரு செய்தி சொல்றார், மகள் நம்மட வீட்டுல தின்றதுக்கே வழி இல்லை, தின்னுவதற்கே அதற்கெல்லாம் பணம் கேட்டால் எப்படி என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அங்கு வாப்பாவினுடைய உழைப்பு போதாது என்ற ஒரு நிலை. அன்புக்குரியவர்களை, அல்லாஹ்வின் மாணவி மருந்து மாத்திரைகளை உண்டு மலசல கூடத்திலே தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலை இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் வந்திருக்கிறது. சகோதரர்களே, அதற்கு நிறைய பிரச்சனைகளை சொன்னாலும் உழைப்பு இல்லாத ஒரு பிரச்சனையையும் அங்கு நாங்கள் அவதானிக்கலாம். வீட்டுக்குள் முடங்கி போயிருப்பதினூடாக வீட்டினுடைய பிரச்சனை தீரப்போவதில்லை. உலகத்தில் இஸ்லாம் உழைக்கச் சொல்லுகிற மார்க்கம். எந்த அளவு தூரம் ஹலாலாக உழைக்க முடியுமோ அந்த அளவு தூரம் உழைக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு ஒரு விதியை இஸ்லாம் போடுகிறது. நீங்கள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளை வெறுங்கையோடு விட்டு சென்று விடாதீர்கள் என்கிற செய்தியை இஸ்லாம் சொல்லுகிறது. சிந்தித்து பார்த்தீர்களா? மரணிக்கிற நேரத்தில் நீங்கள் மரண சாசனம் செய்ய போகிறீர்கள், வசியத்து செய்ய போகிறீர்கள். அந்த நேரத்திலே லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கிலும் வைத்திருக்கிற நீங்கள் அன்புக்குரியவர்களே, மரண சாசனமாக எல்லாவற்றையும் நான் தர்மம் செய்கின்றேன் என்ற இந்த கருத்தை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. நீங்கள் தர்மம் செய்யலாம், ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கும் விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம். இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் உழைக்கின்றோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். குர்ஆனுடைய வசனத்திலே இரவு நேர தொழுகை சம்பந்தமாக பேசுகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், தொழுவிக்கிற நேரத்தில், தொழுகை நடாத்தப்படுகிற நேரத்தில் பின்னாடி தொழுகின்றவர்கள் ஜிஹாது செய்கின்றவர்களாக இருக்கலாம். பின்னாடி தொழுகின்றவர்கள் வயோதிபர் இயலாதவர்களாக இருக்கலாம். பின்னாடி தொழுகின்றவர்கள் பகல் முழுக்க தொழில் செய்து கொண்டு இயலாத ஒரு நிலையில் இருக்கலாம். தொழுகை நடாத்துகின்றவர்கள் இதையெல்லாம் அவதானித்து தொழ வேண்டும், தொழுவிக்க வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் சொல்லுகிறது தெரியுமா? தொழிலாளிகளினுடைய அந்த பகுதியை இஸ்லாம் அழகாக உற்று நோக்கி அவனுடைய களைப்பை எல்லாம் சிந்தித்து பார்த்து தொழுகையை கூட அவதானத்தோடு தொழுவிக்க வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாம் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைப்புகள் லட்சத்தையும் கோடிகளையும் தொடுகிற நேரத்தில் தான் இந்த சமூகத்தில் ஏழை இல்லாத சமூகத்தை நாம் உருவாக்கலாம். கோடிகளை உழைக்கிற நேரத்தில் கோடிக்கணக்கில் சக்காத்து கொடுக்கிற ஒரு நிலை வரும். நாம் ஏன் உழைப்பதற்கு தயங்கிக் கொண்டிருக்கின்றோம்? வாசல்களை தேடுவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கின்றோம். உழைப்பை தேடி பேசுவதற்கு பயந்த ஒரு நிலையில் நாங்கள் வாழுகிறோம் என்றால் ஏன் சகோதரர்களே இந்த நிலை மாறக்கூடாதா? இந்த நிலை எப்பொழுது மாறும்? மாற்றத்தின் அடிப்படையாக சமூகத்தின் தலைமைகள் என்ன செய்திருக்கிறது? இந்த மூன்று பிரதேசத்திலும் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது குடும்பங்கள், அயல் கிராமமான மெனிக்பாம் கிராமத்திலே ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள், அதே போன்று பீடியாபாம் கிராமத்தில் ஐம்பது குடும்பங்கள் என்றால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களை கொண்டிருக்கின்ற இந்த ஒரு பிரதேசத்தில் நம்மிடம் இருக்கின்ற அரசியல் பலத்தினூடாக இந்த யுவதிகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஏன் நாங்கள் கைத்தொழில்களை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யவில்லை? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரச்சனைகளை நாங்கள் எப்படி இனம் காணுகின்றோமோ அதுபோன்று தீர்வுகளையும் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி இஸ்லாம் உழைப்பை உழைப்புக்கு முக்கியத்துவம் செலுத்துகிறது. இதையும் தாண்டி இஸ்லாம் உழைப்பை ஒரு வணக்கமாக சொல்லுகிறது. எப்படி நாங்கள் ஹராமாக உழைத்தால் பாவமோ, எப்படி அல்லாஹ் தண்டிப்பானோ, அதே போல ஹலாலாக உழைத்தால் அதற்கு நன்மை இருக்கிறதாக இஸ்லாம் சொல்லுகிறது. ஹலாலாக உழைக்கிற பொழுது அதற்கு நன்மை உண்டு, அந்த ஹலாலான உழைப்புக்கு சுவனம் உண்டு, ஹலாலான உழைப்புக்கு பரக்கத் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி இஸ்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதை நம்மால் அவதானிக்க முடிகிறது. சஹாபாக்களை பார்த்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைய அடிமைகளை உரிமையிட்டார்கள் தெரியுமா? இந்த தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்தில் அடிமைகளை உரிமையிடுகிற நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முந்திக் கொள்வார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பெரிய தவறான ஒரு பூகம்பத்தை இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். பெண்கள் உழைக்க கூடாது என்று சொல்லி. இஸ்லாம் அப்படி சொல்லுகிறதா?
எங்காவது சொல்லுகிறதா? அவரவர்களுக்கு ஏற்ற வகையில் இஸ்லாமிய இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பின்பற்றி ஒரு பெண் உழைக்கலாம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மக்கா நகரிலே மிக பெரும் செல்வந்த ஒரு கோடீஸ்வரி. இந்த சமூகத்தின் மத்தியிலே இதை நாங்கள் சொல்லி இருக்கின்றோமா? அந்த கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹ்வுக்கு நிறைய இந்த மார்க்கத்திற்கு உதவிகளை செய்தார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் இந்த கிணத்தை துப்புரவு செய்து தண்ணீரை இந்த பொதுமக்களுக்கு குடிக்கிற அளவில் எடுத்துக் கொடுக்கிறார்கள் அவர் சுவனவாதி என்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி சென்று நான் செய்கிறேன் என்று போட்டி போட்டு அந்த கிணறை துப்புரவு செய்து கொடுத்தார்கள். பொருளாதாரம் இருந்த காரணத்தினூடாக. வெறுமனே பொருளாதாரம் வேண்டாம், வீட்டுக்குள் இருக்கிறோம் என்றால் இந்த சமூகத்தில் எந்த மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது, வீட்டுக்குள் எந்த மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது. இன்றைக்கு இருக்கின்ற கல்வித்துறைகளை எடுத்து பாருங்களேன். உங்கள் பிள்ளைகள் கற்கின்ற கல்வித்துறைகள் எத்தனை எத்தனை துறைகள். மாதாந்தம் சில பெற்றோர்கள் இந்த கல்விக்காக பெற்றோர் இந்த பிள்ளைகளுக்காக ஒரு லட்சத்திற்கு மேலால் உழைக்கின்ற பெற்றோர்கள் இருக்கிறார்கள். பிள்ளைகள் கல்வியில் உரை உயர்நிலைகளை அடைகிறார்கள். மற்ற பிள்ளைகள் வரக்கூடாதா? உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் உழைக்க கூடாதா? தேடக்கூடாதா? இஸ்லாம் சொல்லுகிறதே, உழையுங்கள் உழையுங்கள், உழைத்து தேடுங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைப்பு பற்றி இஸ்லாம் அதிக அக்கறை செலுத்துகிறது என்பதை புரிந்து கொண்டு நம்மால் முடியுமான உழைப்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரவருக்கு தகுதியான இயலுமான உழைப்புகளை தேர்ந்தெடுத்து நாங்கள் உழைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு செய்தி சொன்னார்கள். உரிமை கோரப்படாத ஒரு நிலம் இருக்கிறது, ஒரு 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 காட்டு பகுதி. அந்த காட்டு பகுதிக்கு யாரும் உரிமை கோரவில்லை. இந்த நேரத்தில் ஒருவர் சென்று அந்த காட்டு பகுதியை துப்புரவு செய்து வளமாக்கி அதை ஒரு விவசாயத்திற்குரிய பகுதியாக அவர் எடுத்துக்கொண்டால் அது அவருக்கு சொந்தமானது என்று சொன்னார்கள். இந்த சமூகத்தினுடைய எழுச்சிக்காக ரசூலுல்லாஹ் எவ்வளவு ஆழமாக சிந்தித்து ஒரு செய்தியை சொன்னார்கள் என்று பாருங்கள். இந்த சமூகத்தில் பல எழுச்சி பயணங்களுக்கு வித்திட்டவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்குரியதை நாங்கள்